இன்றைய ராசி பலன் பிப்ரவரி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. தமிழ் தேதி மாசி பதினேழு, இஸ்லாமிக் தேதி சௌபான் பதினெட்டு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை. இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது. ராகு காலம் ஒன்று முப்பது முதல் மூணு வரை. யமகண்டம் ஆறு முதல் ஏழு முப்பது வரை. கூலிகை ஒன்பது முதல் பத்து முப்பது வரை. கரணம் மூணு முதல் நாலு முப்பது வரை. பிறை தேய்பிறை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். யோகம் சித்த அமிர்த யோகம். சந்திராஷ்டமம் உத்திராடதி. லக்கணம் கும்பம். இருபு நாளிகை ரெண்டு மணி பதிமூணு நிமிடங்கள். திதி பஞ்சமி மார்ச் ஒன்று காலை மூணு நாற்பத்தொன்று மணி வரை, பிறகு சஷ்டி. நட்சத்திரம் சித்திரை காலை எட்டு இருபத்தாறு மணி வரை, பிறகு சுவாதி. மேசம் இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். உங்கள் பணிகள் திருப்தி அளிக்கும். உங்களிடம் காணப்படும் புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்களுக்கு சாதகமான நிதி நிலைமை காணப்படும். உங்கள் பண தேவைகளை எந்தவிதமான இடையூறுமின்றி நிறைவேற்றுவீர்கள். உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும். உங்களுக்கு நன்மையான பலன்கள் நடக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஒன்று நான்கு எட்டு. பொருத்தமான எழுத்துக்கள் இசட் எஸ். ரிஷபம் இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. உங்கள் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்கள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்கள் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். உங்கள் துணையுடன் நட்பு முறையுடன் அணுகுவதன் மூலம் உறவில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. பொருத்தமான நிறம் மஞ்சள். பொருத்தமான எண்கள் நாலு ஆறு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் பி கே ஆர். மிதுனம் இன்று உங்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கும். பணிச்சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்வீர்கள். உங்கள் பணிகள் இறுக்கமாக காணப்படும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். உங்களுக்கு பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்கள் மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படும். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். பொருத்தமான நிறங்கள் பாசி பச்சை. பொருத்தமான எண்கள் மூன்று ஐந்து ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் டி ஜே. கடகம் இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்கள் பணியிடத்தில் சுமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாக செய்வீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். உங்களுக்கு பணவரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்வீர்கள். சிறிய முயற்சியில் உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு. பொருத்தமான எண்கள் ஜீரோ இரண்டு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் பி எஸ்.
சிம்மம், இன்று உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். உங்கள் பணிக்கான நன்மதிப்பும் நற்பெயரும் பெறுவீர்கள். உங்கள் நிதிநிலையில் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண கடுமையாக உழைக்க வேண்டும். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் மெரூன், கருநீலம். பொருத்தமான எண்கள் ஒன்று ஆறு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் யு ஒய். கன்னி, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்ந்து போவீர்கள். உங்கள் பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கும் பழக்கம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உங்கள் இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க காரணமான சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டும். பொருத்தமான நிறங்கள் இளஞ்சிவப்பு, பச்சை. பொருத்தமான எண்கள் ஜீரோ இரண்டு ஐந்து. பொருத்தமான எழுத்துக்கள் எல் ஓ. துலாம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் உங்கள் பணிக்கு அங்கீகாரமும் நற்பெயரும் கிடைக்காது. உங்களுக்கு பணவரவு குறைந்து காணப்படும். உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். நீங்கள் யதார்த்தமாக இருக்க வேண்டும். உங்கள் உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரும். உங்கள் துணையுடன் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும். மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விறைப்புத்தன்மை ஏற்படலாம். பொருத்தமான நிறங்கள் சிகப்பு. பொருத்தமான எண்கள் மூன்று ஆறு ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் பி கே ஆர். விருச்சகம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்காது. சக பணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். உங்களுக்கு பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. உங்கள் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் கிடைக்கும். உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை உங்கள் துணையிடம் காட்டாமல் இருப்பது சிறந்தது. கண் எரிச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் இரண்டு மூன்று. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி பி. தனுசு, இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் செயல்திறன் மூலம் உங்கள் திறமை வெளிப்படும். நீங்கள் தொடர்ந்து முயன்று உங்கள் திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். பணவரவு சிறப்பாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள். உங்கள் கொள்கைகளில் வெற்றி பெறுவீர்கள். உங்களிடம் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரும். உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். பொருத்தமான நிறங்கள் பச்சை. பொருத்தமான எண்கள் இரண்டு நான்கு ஆறு. பொருத்தமான எழுத்துக்கள் ஜி எஸ். மகரம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு அதிகப்படியான பணிகள் காணப்படும். உங்களால் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. உங்கள் பணிகளை திறமையாக கையாளுவது கடினமாக இருக்கும். உங்களால் குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பதும் கடினமாக உணர்வீர்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது.
சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால் உங்கள் உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இருப்பீர்கள். உங்களின் நேர்மறை எண்ணம் காரணமாக உங்கள் துணையுடன் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். பொருத்தமான நிறங்கள் மஞ்சள். பொருத்தமான எண்கள் ஜீரோ எட்டு ஒன்பது. பொருத்தமான எழுத்துக்கள் சி ஆர். கும்பம் இன்று உங்களுக்கு சுமாரான நாளாக இருக்கும். உங்கள் பணியில் திருப்தி குறைந்து காணப்படும். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு நிதி நிலைமை சாதகமாக காணப்படாது. உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலம் இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு பொறுமை அவசியமாக இருக்க வேண்டும். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். நீங்கள் முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் உணர்ச்சி வசப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். பல்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். பொருத்தமான நிறங்கள் சிமெண்ட். பொருத்தமான எண்கள் ஒன்று மூன்று ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் டபிள்யூ இசட். மீனம் இன்று உங்களுக்கு சுமூகமான நாளாக இருக்கும். உங்கள் கடின உழைப்பின் மூலம் பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். பணவரவு அதிகமாக காணப்படும். உங்களுக்கு பாதுகாப்பான பொருளாதார நிலை காணப்படும். உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். நீங்கள் உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். பொருத்தமான நிறங்கள் வெள்ளை பச்சை. பொருத்தமான எண்கள் ஜீரோ ஒன்று ஏழு. பொருத்தமான எழுத்துக்கள் எஸ் டி.